இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய பேர் அதிகமாக கேட்டுட்டு இருந்த இந்த காணாங்கெழுத்தி மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
கீழே இவ்வளோ புளியை ஊற வச்சுக்கிறோம். இந்த ஷார்ட்ஸு தண்ணியில் புளியை ஊற போட்டுங்க
ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சமையலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கரைச்சிக்கணும்.
ஃபஸ்ட்டு நம்ம காணாங்கெழுத்தியை நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணியில் எடுத்து வச்சு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியையும் கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை தாளிப்புக்காக, கொஞ்சோண்டு திருவுன தேங்காய், அதோட சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து இதை அரைச்சியும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளி எடுத்து நல்லா கரைச்சிக்கலாம். இந்த கரைக்கிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கரைச்சிக்கோங்க, இல்லை கெட்டியாக வேணும்னா கெட்டியாக கரைச்சிக்கோங்க. இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தான் எப்போதுமே நாங்கள் மீன் குழம்பு செய்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு வாட்டியாக நல்லா அந்த புளியோட சக்கை வர அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம்.
மட்டும் பார்த்துக்க.
இந்த மாதிரி கையை வச்சு கரைக்கிறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா அந்த புளியில் உள்ள ஓடு, அதுக்கப்புறம் மண் எதுவாக இருந்தாலும் நம்ம அந்த கையில் ஆக்சுவலாக ஒரு ஜல்லடை மாதிரி நம்ம கை வந்து யூஸ் ஆகி அந்த புளியை வந்து கரைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும்.
நல்லா ஒரு வாட்டி நல்லா வந்து எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி நல்லா பழமாக கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கலாம்.
தக்காளி நல்லா
ஆல்மோஸ்ட் இந்த இந்த ப்ராசஸ் எல்லாம் செஞ்சு முடித்தாலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும்.
கரைச்சி வச்ச கலந்த தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன்,
ஸோ வந்து தக்காளி, அதுக்கப்புறம் அந்த கல் உப்பை கலவையை நல்லா வச்சுக்கிட்டு அதோட கலந்த மிளகா சொல் தூள்னு சொல்கிற குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கிட்டு நம்ம சோம்பு, சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து இந்த புளித்தண்ணி கரைச்சலையும் சேர்த்து வச்சுக்க வேண்டியதான்.
சோம்பு, தேங்காய், வெங்காயம் அரைச்சி வச்சதையும் ஓகேவா? இதை ஷேக் பண்ணாத குழம்பு, அப்புறம் ஃபோன் அவ்வளவுதான்.
இப்போ ஒரு கடாய் வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதோட கொஞ்சோண்டு வெந்தயம், வெந்தயம் தான் இந்த மீன் குழம்புக்கு வேறு லெவலுக்கு அவ எடுத்துகிட்டே போகும்.
சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். போட்டு
ஸோ அதனால் கண்டிப்பாக கொஞ்சோண்டு நாங்கள் கடுகு சேர்க்க மாட்டோம், வெந்தயம் மட்டும்தான்.
இந்த சோறு வடிக்க இதில் தான் மீன் இருக்கு.
அதுக்கப்புறம் சின்ன நம்ம நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் நீட்டாக வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு மூணு கீறின பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த புளி, தக்காளி, உப்பு, அதுக்கப்புறம் கலந்த தூள், அந்த கலவை இருக்குல்ல அதை வந்து நம்ம எப்போ இந்த சின்ன வெங்காயம் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் சேர்க்கணும்.
பச்சை மிளகாய் கருவேப்பிலை மஞ்சள்
அதுக்குள்ளே நடுவில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இது ஆப்ஷனல் தான்.
ஆ.
ஏன்னா இப்போ நம்ம கலந்த தூள்லேயே மஞ்சத்தூள் போட்டு தான் மஞ்சள் போட்டு தான் அரைக்கிறோம். ஸோ அதனால் இது லைட்டாக வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க கலவையும் ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்க விட்டாச்சு. குழம்பு கொதிக்கிற வரைக்குமே, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்குமே மூடியை திறந்துடாதீங்க. திறந்ததுக்கப்புறம் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த ரா ஸ்மெல் லாஸ்ட் வரையுமே இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீன் மீனை தண்ணி இல்லாமல் சேர்க்கணும். அப்படியே கொட்டிடக்கூடாது. தண்ணி இல்லாமல் சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ் மீன் வெந்தாலே அவ்வளோதான், அட்டகாசமான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.